வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதனை இணைக்கும் விதமாக இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சியோடு கிழக்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. மூணு நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டது. இன்று இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முழுமையாக விடுபட்டு மேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இன்று மாலைக்கு பிறகு மேற்கு நோக்கி நகர்ந்து நாளை ஜனவரி 22ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்த பிறகு குமரிக்கடல் வராமல் மீண்டும் தெற்கு நகர்ந்து நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக ஜனவரி 26, 27 தேதிகளில் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் நிகழ்க்கும் நிகழ்வோடு ஒரு இணைப்பு சுழற்சி நிகழ்ந்து அந்த நிகழ்வு வருகிற நாட்களில் படிப்படியாக முன்னேறி தமிழகத்துக்கு ஜனவரி 29 அல்லது ஜனவரி 30ஆம் தேதி மழை கொடுக்கும் விதமாக இலங்கைக்கு தெற்கு புறமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் வங்கக்கடலுக்கு உயரழுத்தம் வர இருக்கிறது. இதன் காரணமாக கடுமையான பனிப்பொழிவு இருக்கும் காரணமாக இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வருவதற்கு சற்று காலதாமதம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் வருகிற ஜனவரி 29 அல்லது ஜனவரி 30ஆம் தேதி மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு மெல்ல நகர்ந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று இரவு நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. நாளை ஜனவரி 22ஆம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் தூத்துக்குடி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 22ஆம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் தொடர்ந்து பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஜனவரி 22 23, 24, 25ஆம் தேதி வரை தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலும் ஜனவரி 22, 25 இரு நாட்கள் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. ஜனவரி 23, 24 தேதிகளில் லேசான கருமேகங்கள் சூழ்ந்தாலும் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 22, 23, 24, 25ஆம் தேதி வரை மதிய நேரங்களில் கருமேகங்கள் சூழ்ந்தாலும் பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வட மாவட்டங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் தொடர்ந்து பகல் நேரங்களில் வெயிலாகவும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஜனவரி 23, 24 தேதியில் மதிய நேரங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து காணப்பட்டால் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 21ஆம் தேதி முதல் இன்று முதல் வட மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் ஜனவரி 29ஆம் தேதி வரை குளிரலை மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஜனவரி 21 முதல் 25ஆம் தேதி வரை சற்று குறைவாக கடலோரங்களும் உள்பகுதியிலும் சற்று கூடுதலான பனிப்பொழிவு இருந்தாலும் வருகிற நாட்களில் ஜனவரி 25ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்கள் முழுவதுமே பனிப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் அடுத்தடுத்த நிகழ்வு காற்று சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் முன்னேறி வந்து ஜனவரி 29 அல்லது ஜனவரி 30ஆம் தேதி மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகத்துக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும் என்பதால் இந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வருகிற நாட்களில். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று குறைந்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது இன்று ஜனவரி 21ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களை பொறுத்தவரை 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 25ஆம் தேதி முதல் மீண்டும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் ஜனவரி 25ஆம் தேதி 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் ஜனவரி 26ஆம் தேதி 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இன்று ஜனவரி 21ஆம் தேதி முதல் ஜனவரி 25ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 25ஆம் தேதி 40 முதல் 50 கிலோமீட்டராக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 26ஆம் தேதி 45 முதல் 55 கிலோமீட்டராக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை வருகிற நாட்களில் மன்னார் வளைகுடாவில் சற்று காற்றின் வேகம் குறைந்திருந்தால் ஜனவரி 25ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரி கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 24ஆம் தேதி வரை இதே நிலை தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி 25ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் ஜனவரி 26ஆம் தேதி 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு ஜனவரி 25ஆம் தேதிக்கு பிறகு அச்சுறுத்தும் வகையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் ஜனவரி 25ஆம் தேதி முதல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடல் அலையை பொறுத்தவரை இப்போதைக்கு குமரிக்கடலில் அச்சுறுத்தும் வகையில் கடல் அலை சீற்றமாக இருக்க வாய்ப்பில்லை. சற்று கடல் அலை சற்று சீற்றம் குறைந்த காணப்படுகிறது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே சற்று கடல் அலை சீற்றமாக இருக்க வாய்ப்பு. இன்று ஒரு நாள் மட்டும் கடல் அலை சீற்றமாக இருந்தால் நாளை முதல் இலங்கைக்கு கிழக்கு பகுதியிலும் அச்சுறுத்தும் வகையில் கடல் அலை சீற்றமாக இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.